ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, பயப்படாத, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
Nggak ada.
Oh, nggak ada.
Ah, iya.
Berarti enggak sih ya.
Okay, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து காலைல எந்திரிச்சதுலேருந்து ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. ஸோ இன்னைக்கு எங்களோட மெயின் கேமராமேன் டவுன். இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று நைட் நாங்கள் வந்து புதுசாக லோக்கலாக அப்படியே எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டோம். கப் நூடுல் சாப்பிடாத, வேண்டாம் வேண்டாம் நான் சொன்னேன், கேட்கவே இல்லை. இங்கே வந்தால் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சு அந்த எம்எஸ்ஜி ஓவர்லோட் ஆகி காலையில் ஆறு மணிலேருந்து இப்போ மணி வந்து இங்கே ஒரு மணி ஆக போகுது. இருபது நிமிஷத்துக்கு ஒருத்தரை வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கான். பயங்கர வாந்தி, அதாவது வாந்தினா சுத்த வாந்தி. ஆனாலும் ஒழுங்காக தூங்க முடியல, டயரியா, வாந்தி எல்லாம் போயிட்டு இருக்கு. அதில் வந்து அவனுக்கு வயிறு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஸோ அதனால இன்னைக்கு பிளான்ஸ் எல்லாமே ரொம்ப அப்படியே முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, இப்போ என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இங்க பாருங்க நம்ம தலைவர் மூஞ்ச போய் எங்க வைக்கிறான் பாரு. ஸோ வந்து இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, எல்லா பிளான்ஸையும் கேன்சல் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து ஒரு ஃபார்மசி போனோம். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற மாத்திரையோ சிங்கப்பூரில் கிடைக்கிற மாத்திரையோ அந்த மாதிரிலாம் கிடைக்காது. இங்கே வந்து நீங்கள் டாக்டர்ட்டையும் போகலாம், ஃபார்மசியும் போகலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மசியில் இருக்கிற இந்த ஃபார்மசிஸ்ட் இருப்பாங்களே, ஸோ அவங்க மூலமாக கிடைக்கிற அந்த மெடிசன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் முடியலன்னா டாக்டர்கிட்ட போகலாங்கிற ஒரு பிளானில் இருக்கோம். இங்கே உள்ள ஃபார்மசிஸ்ட்டு போய் இப்போ ஒரு மாத்திரை வாங்கி போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு இப்போ மதியானம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இல்லை அவனுக்கு சரியாக போதா இல்லையான்ட்டு எனக்கு தெரியல. உனக்கு சரியாக போயிடணும், ஆனால் பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு.
இருக்கு
ம் டாய்லெட் எங்கே இருக்கா?
இங்க இருக்கா?
போகணுமா? இப்போ
லைட்டாக
சாப்பிட்டு போகலாமா இல்லை இப்போவே போகணுமா?
நீ சும்மா computer.
Is there toilet nearby?
I think someone inside the toilet.
Oh
Must queue there. Okay, toilet. Masuk belok kiri. Ah, just follow the.
அவனுக்கு சுத்தமாக முடியல. எனக்கு சாப்பிட்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது. He just eat the tablet, now he vomit, then gone already the tablet.
Itu again lah.
Yeah, இப்போ தான் போட்டான், அதுக்குள்ளே திருப்பி போய் வந்து எடுக்கிறான். ஸோ திருப்பி வந்து போடணும். டாக்டர் பார்த்துறது நல்லதுன்னு நினைக்கிறேன். எப்படி போகுது சுச்சுவேஷன் தெரில, நான் பார்த்துட்டு சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். எப்படி இருக்கு?
இன்னும் வரல, ஆனால் ஃபீலிங் இருக்கு.
Okay,
You feel like what vomit, but
I feel like vomiting, but nothing coming out yet.
yeah, but no vomit.
So ஒன்று பண்ணு, இந்த பேக்கெட்
Packet எப்படி எங்கே சாப்பிடுவ? ஒரு வாய் சாப்பிடு, முடியாட்டி வச்சிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
A few minutes later.
பாலி வரைக்கும் வந்து என்ஜாய் பண்ணலான்னு வந்தைய என்னாச்சு?
எப்படி ஆக்கிட்டாங்க
சொன்னனா இல்லையா வேண்டான்னு சொன்னனா? பட் ஓகே, I think சரியாயிடும்டா. I think இங்கே ப்ரொஃபஷனலாக பார்க்குறாங்க. ஒரு ஓரளவு இதாக இருக்கும்னு நினச்சேன்.
ஆமா, நாங்களே வந்து ரொம்ப இதா இருக்கும்.
பட் நல்லா பார்க்குறாங்க, பொறுமையாக பார்க்குறாங்க.
வந்த உடனே
இங்கிலீஷும் ஆமாம், இந்த கியூவும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது பாலி வரீங்கன்னா டேரெக்டாக வந்து கிளினிக் போகாதீங்க, ஹாஸ்பிட்டல் வந்துருங்க. ஸோ அவனுக்கு உண்மையிலே முடியல. மாத்திரை சாப்பிட்டு பத்து நிமிஷத்தில் திருப்பி வாந்தி எடுத்துட்டான். ரொம்ப ஒர்ஸ்ட்டாக போகுது. அதனால நாங்கள் வந்து சரி பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்துட்டோம். கிளினிக் பார்த்தோம், எல்லாருமே இங்கே அஞ்சு மணிக்கு மேலே தான் ஓப்பனாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த ஹாஸ்பிட்டலோட பேர், ஆர்எஸ்யூ சமாரா ராட்டி. ஸோ இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். எப்பயுமே நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா ட்ராவல் இன்சூரன்ஸ் போட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ட்ராவல் இன்சூரன்ஸ். அண்ட் எது நடந்தாலும் ஃபுல்லி கவர்ட். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னு ஒரு வாரம் வரைக்கும் அவங்க வந்து கவரேஜ் கொடுப்பாங்க most of the insurances. So அது குட் டீல். ஏதாவது தொலைஞ்சு போனாலும் சரி, ஃப்ளைட் டிலே ஆனாலும் சரி, ஏதாவது பேக்கேஜ் தொலைஞ்சு போனாலும், திருட்டு போயிருந்தாலும், இல்லை உடம்பு முடியலனாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ட்ராவல் இன்சூரன்ஸ் தயவு செஞ்சு, நீங்கள் ஒரு ட்ராவலராக இருக்கீங்க, ஒரு நாட்டுக்கு போகிறீங்க, முன்ன பின்ன லாங்குவேஜ் தெரியாத ஒரு நாட்டுக்கு போகிறீங்கன்னா தயவு செஞ்சு ட்ராவல் இன்சூரன்ஸ் போட்டு வாங்க. நான் அவங்ககிட்ட படித்து படித்து சொன்னேன், பத்து தடவை கேட்டேன், போட போறியா இல்லையா, போடு போடு போடு. இல்லை, I like to live my life on the edge அப்படின்னா படுத்து கிடக்குறான். ஐயோ, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவன் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப என்ஜாய் பண்ணணுன்ட்டு வந்தான். கடைசி ரெண்டாவது நாள் இது. ஸோ இப்போ போய் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. அவனுக்காக தான் இந்த என்டையர் ட்ரிப்பு சொல்ல போகணுன்னா. டாக்டர் என்ன சொன்னாங்க?
சொன்னாங்க ஆக்சுவலி வைட்டல்ஸ் எல்லாம் ஓகே தான் இருக்கான்.
ஆ
பிளட் ப்ரெஷர்லாம் செக் பண்ணாங்க, ஓகே தான். இது வந்து சும்மா அந்த இப்போ ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போடணும். அது வந்து அந்த நாஷியஸ்னஸ்க்கு, அந்த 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 நாஷியஸ்னஸ்ஸு, அந்த வாமிட் பண்ணுறது, வயிறு வலி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, பயப்படாத, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இது வேறு லெவல்டா. Very good very good.
நிறைய தராங்க.
ஆமாம், அது மருந்து ப்ளஸ் ஒன்று ஹைட்ரேட் பண்ணுறதுக்கு.
Maybe you should uh, drink much water.
You should drink more. Yeah.
ம்
Yeah.
Observasi berapa lama?
Ah, lima belas menit.
lima belas menit. Nggak ada.
Oh, nggak ada.
Ah, iya.
Berarti enggak sih ya. Di observation about uh, fifteen minutes.
Okay, thank you.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to இந்த பாலி.
செருப்பால அடிப்பேன், செருப்பால அடிப்பேன் உன்னை. இங்க இருக்க உன் செருப்பு, அதை வச்சு உன்னை அடிப்பேன். பேசாம போயிடு. ஏன்டா இப்படி இருக்க? கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இருக்கியா? மருந்து கொஞ்ச நேரம் வேலை செய்யட்டும். மருந்து ஐயா நம்ம தப்பான பாட்டிக்கு வந்துட்டோம் பாயிட்டு வெளில போயிடுச்சுன்னா கொன்றுவேன். மூடிக்கிட்டு படுத்து ரெஸ்ட் எடு. பெரிய டிராவலர் நினப்பு, டிராவல் இன்சூரன்ஸ் போடாதவன்லாம் டிராவலரு.
பெட்டெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நான் அடிக்கடி சொல்றதுதான், இவனோட டிராவல் பண்ணாதீங்க. ஏன்டா இப்படி இருக்க? என்ன கிரீச்சர் நீ? என்ன ஜென்மண்டா நீ? இங்க பாரு, பாட்டிலே முடியாம தூங்கிட்டு.
ஹாய். ஸோ எல்லோரும் ரூம் விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்க. என்ன அப்சர்வேஷன் வச்சுருக்காங்க. அதனால் பார்த்தீங்களா அயன்மேன் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. நிறைய நிறைய இன்ஜெக்ஷன் அப்படியே செல்லு செல்லு செல்லுன்னு இழுத்துறாங்க. வாய்ஸ் ரொம்ப மாதிரி இருக்குல்ல. ஏப்பா இவ்வளோ ரணகணத்துலேயும். ஆனால் இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்ல போனால். ம் யாருக்கு சொல்ல முடியும் நான் இந்த மாதிரி ஒரு லோக்கல் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்னு. Local food, local accommodation, local attraction, local ஆட்கள் எல்லாத்தையும் பார்த்துச்சு. இப்போ லோக்கல் ஹாஸ்பிட்டல் இப்படி தான் இருக்கும். ரெண்டு பெட்டு வந்த உடனே அட்மிட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல சர்வீஸ். நிறைய பேர் வரமாட்டாங்க போல் எங்கள் ஹாஸ்பிட்டலில். ஷவா. ஸோ இந்த இடத்த நம்ம ரிவ்யூ பண்ணோன்னா பவர் அவுட்லெட் இருக்குது, அதான் ரிசப்ஷன். அது வந்து டியூப் லைட்டு உங்களுக்கு இந்த இடத்த பார்க்க. மற்றபடி நான் ஒரு ஹெல்த்தி ஹியூமன் பீயிங் தான். இது ஒர்க் ஆச்சுன்னா ஓகே. நாளைக்கு ஏன்னா நிறைய திங்ஸ் இருக்குது பண்ணேன். முதல்ல மாத்திரை எடுத்து பார்த்தேன். ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு இது ஃபார்மசிக்கு போனோம், வாங்கி பார்த்தோம். வாயில் போட்டோன்னே வெளியில் வந்துச்சு எல்லாமே, சாப்பாடு எல்லாம் கூட சேர்ந்து. ஸோ அதான் பேசிக்கலி சாப்பாடு எதுவும் ஏறல, தண்ணி எதுவும் ஏறல, என்ன சாப்பிட்டாலும் வெளியில் வந்துடும். சரி, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் ரேட்டிங்களா. ஆல்சோ ஆல்சோ இங்கே சொல்ல போனால் அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. யூஸ்வலி வந்து இந்த மாதிரிப்பட்ட இடத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னா லைக் வேறு வேறு பெரிய ஹாஸ்பிட்டலெல்லாம் போனீங்கன்னா, ஒரு லைக் சிங்கப்பூர்லேயே ஹாஸ்பிட்டல் போகும்போது கூட நீங்கள் வந்து சும்மா ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். தென் ஒன் பை ஒன்னாக பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்கும். இது வந்து லைக் அந்த ஹோல் இது முடிக்கிறதுக்கே ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். இது வந்து நான் வந்தேன், வந்த உடனே எல்லாத்தையும் பண்ணாங்க. வைட்டல்ஸ் செக் பண்ணாங்க, என்ன ப்ராப்ளம் கேட்டாங்க, எல்லாமே ஒரே ரூமில் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இப்போ கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு, கொஞ்சம் லைட்டாக பெட்டராக இருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம். கொஞ்சம் டெம்பரேச்சர் தான் லைட்டாக ஏறுற மாதிரி இருக்குது, தெரியல. Thank you.
So uh, this one is a, a chewing uh, tab, uh, three times a day.
Okay
So one tab before a meal, and this one uh, three times a day, fifteen milli.
okay
So three three spoon,
okay
three spoon before a meal.
okay before meal.
Yeah, before meal. So all the medicine before meal.
Alright.
இப்பதான் சிரிக்கிறான் காலையிலேருந்து, இப்பதான் சிரிக்கிறான். இப்பதான் எங்களுக்கு ஆக்சுவலி ஒரு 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 அப்பாடான்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. இது ஆக்சுவலி வந்து என்னன்றதை நான் சொல்றேன். இது வந்து இங்க வந்து இங்க வந்து இந்த பாலிக்கு வந்தீங்கனாலே இதை வந்து நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இது இதுக்கு பேர் வந்து பாலி பெல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ பாலி பெல்லினா அவன் வயிறு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வயித்தை கட்டு, அதுதான் பாலி பெல்லி. அப்படின்னா என்னன்னா, இங்க வந்தீங்கன்னா இங்க உள்ள தண்ணியிலையோ இல்ல சாப்பாட்டுலயோ ஒரு பாக்டீரியா ஏதாவது கலந்துருந்துச்சுன்னா அது உங்களுக்கு வயிற்று ஒவ்வாமை கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து பாலி பெல்லின்னு சொல்லுவாங்க. அதில் ஏதோ ஒரு தண்ணியிலையோ இல்லை ஏதோ ஒரு சாப்பாட்டுலையோ இவனுக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு, அதனால அது ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
So
ஃபைனலி நீ குழந்தை மாதிரி இருக்காங்க.
ஆ.
டாக்டரை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவுதான், சரியாயிடுச்சு, ஏ ஜாலி.
ஆமாடா, டாக்டரை பார்த்தனால தான்டா.
அதான் அஹ் இது இது, அஹ் சரி பரவாயில்ல.
மச்சான், அதுக்கு மேலே வந்து நான் வந்து அந்த இடத்த ரிவ்யூ பண்ணேன்டா. ரெண்டு அவுட்லெட் இருக்குன்னு, மேலே லைட்டு போட்டிருக்காங்கன்னு. நம்ம வேலை நம்ம வேலையை பார்க்கணுமா இல்லையா? மேட்ரஸ் எப்படி இருக்கு?
நான் சொல்லி கொடுத்துட்டு வந்த கேமராவை, இங்க பாரு, நீ லூசு மாதிரி ஏதாவது பேசாத.
<laughs>
யாருக்காவது இப்படி தோணுமா? உன்னை அங்கேயே விட்டுட்டு நான் வந்திருக்கணும் இங்க வேற போறதுக்கு.